வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி ரெண்டு நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம பாலைவனத்தில் ரோஜாக்கள்னு அவரோட பத்தாவது சாப்டரில் மூணாவது பாகமாக பேசிகிட்டு இருக்கோம். ஒரு மோசமான இண்டஸ்ட்ரியில் நல்ல கம்பெனிகளை எப்படி வாங்கிறதுன்னு ரெண்டு நாளாக பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி மூணாவது நாளாக அதே சாப்டர் எடுத்து பேசுவோம். இந்த மூணாவது சாப்டரை வந்து நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு மோசமான ஓவர் காம்படிட்டிவ் இண்டஸ்ட்ரியில் எப்படி நம்ம மோஸ்ட் எஃபிஷியன்ட் பிளேயரை வாங்கணும், எப்படி எந்த இடத்துல வாங்கணும், எப்படி அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணுங்கிறதுக்கு இந்தியன் எக்ஸாம்பிள்ஸை வச்சு நான் ஒரு கதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு கிரேட் கம்பெனி எந்த பிஸ்னஸில் வேணால் கண்டுபிடிக்கலாம். காம்படிஷனுங்கிறது என்றைக்குமே நல்லது கிடையாது. காம்படிஷனுங்கிறது என்றைக்குமே நம்மளுக்கு கஷ்டம். பட் ஒரு மார்க்கெட் செக்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக ஒரு கம்பெனி டாமினேட் பண்ணால் அது ரொம்ப நல்ல விஷயம். இப்போ சூயிங்கம்னா ரிக்லீஸ் தான். அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு அது இது வந்து அந்த ரிக்லீஸ் மார்க்கெட்டை காலி பண்ண முடியாது. அண்ட் கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், சின்ன பசங்களாக இருக்கட்டும், பபிள் கம்மும் சூயிங்கம்மும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இது பஃபெட்டுக்கு நல்லா தெரியும். ரிக்லீஸை வாங்கி போட்டுக்கிட்டார். இந்தியாவுக்கு ஒரு யுனிக் விஷயம் ஒன்று இருக்குது. ஆனால் அது மோசம், உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் சில இடத்துல இருக்குது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது ரொம்ப மோசம். அதனால் ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வருஷமாக நம்ம ஊரில் வந்து ஆட்டோ யூஸ் பண்ணுறது உண்டு. தமிழ்நாட்டு இந்தியா ஃபுல்லாக ஆட்டோ ரொம்ப கூடும். தமிழ்நாட்டில் ஆட்டோ ரொம்ப பிரபலம். அதுவும் சென்னையில் ஆட்டோ ஓடுறவனை சென்னை ஆட்டோனா எப்படிலாம் கதை கதையாக வரும். நீங்கள் கூகுளில் யூடியூப்பில் போட்டிங்கன்னா பல விஷயங்கள் வரும். இந்த ஆட்டோவை பற்றி நம்ம கண்டுக்கவே மாட்டோம். அதில் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. அதை நான் கூவி கூவி சொன்னேன். இன்றைக்கி அந்த share பத்தாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. அதனால் இங்கே கூவ முடியாது. எட்டாயிரத்தி ஒம்பதாயிரத்தி இருக்குது. நடுவில் அந்த ஓனரே பத்தாயிரம் ரூபாய்க்கு பைபேக் பண்ணிக்கிட்டான். நீங்கள் ஆட்டோ ஒழுங்காக இப்போ கவனிச்சிங்கன்னா பத்து ஆட்டோ ஓடினா ரோட்டில் ஆறுலேருந்து ஏழு ஆட்டோ வந்து பஜாஜ் ஆட்டோவாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவோன்னா Bajaj motor cycle, Bajaj scooter அப்படி தான் பார்ப்பீங்க. பஜாஜ் ஒரு ஆட்டோ கம்பெனின்னே உங்களுக்கு தெரியாது. பஜாஜுக்கு ஆட்டோவில் ரெண்டே ரெண்டு பெரிய காம்படிஷன் தான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த டிவிஎஸும் அதுக்கு முன்னாடி பியாகுயோன்னு ஒரு வண்டி. யாருமே இவங்களால் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அந்த மார்க்கெட்டை பிடிக்க முடியல. என்ன ஒரு இருபது முப்பது பர்சன்ட் பிடிச்சிருப்பாங்க. இவனுக்கு இன்னும் அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் மார்க்கெட் share இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஆட்டோங்கிறது அரசியலில் ரொம்ப யூஸ் ஆகும். தமிழ்நாட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் யார் வேணால் எப்போ வேணால் ஆட்டோ வாங்க முடியாது. ஆட்டோ லைசன்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த ஆட்டோ லைசன்ஸையே ஃபைனான்சியர் தான் வாங்கி வச்சுருப்பான். அந்த லைசன்ஸ் இருந்தால் தான் நீங்கள் ஆட்டோவே வாங்க முடியும். ஸோ அவன் என்ன பண்ணுவான், அந்த ஆட்டோ ஓட்டுறவன்ட்ட லைசன்ஸும் ப்ளஸ் ஆட்டோவையும் விற்று சேர்த்து கொடுத்து காசு பண்ணுவான். இந்த ஆட்டோ லைசன்ஸும் அவன் வச்சுருப்பான். ஆட்டோ லைசன்ஸுக்கும் ப்ள ப்ரீமியமில் விற்பான், ஆட்டோவையும் ப்ரீமியமில் விற்றுன்னு தான். அது அப்படியே ஒரு கண்ட்ரோல்டு மார்க்கெட்டில் ஃபுல்லாக டாமினேட். இதை பற்றிலாம் யாருமே சீரியஸாக யோசிச்சதே கிடையாது. இது மாதிரி ஒன்று இதை அவன் கம்ப்ளீட்டாக டாமினேட் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் தான் டிவிஎஸும் பியாகும் வந்தது. இதில் வந்து அவன் என்னென்னா பேசஞ்சர் லோடு வெஹிக்கிளும் பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் லோடு வெஹிக்கிளில் காம்படிஷன் உண்டு. பேசஞ்சர் வெஹிக்கிளில் அவன் தான் கம்ப்ளீட் டாமினேஷன். ரொம்ப நாளைக்கு பெட்ரோல் தான் பண்ணிகிட்டு இருந்தான். போனால் போகிறது இப்போ சிஎன்ஜி, இப்போ எலக்ட்ரிக் வர போட போகிறான். எலக்ட்ரிக் மற்றவெல்லாம் பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண அப்புறம் தான் இவன் இது வருவான். எதுக்கு இவ்வளோ விராவரியாக பேசுகிறேன்னா கம்ப்ளீட்டாக ஆட்டோ மார்க்கெட்டை இவன் டாமினேட் பண்ணிட்டு இருந்தான். இந்தியாவில் மட்டும் கிடையாது, இந்தோனேஷியா, தாய்லாண்டு இந்த ஊர்லேயும் அவன் தான் டாமினன்ட் பிளேயர். இதனால என்னென்னா இவனுக்கு கடனே கொடுக்க வேணாம். இவனுக்கு மார்க்கெட்டில் கடனே கிடையாது. ஸோ அவனுக்கு வந்து ரெண்டு அட்வான்டேஜ். லோ காஸ்ட் ஆப்ரேஷன், ரொம்ப சீப். நீங்கள் பஜாஜோட காஸ்ட் ஆஃப் ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ப்ராஃபிட் மார்ஜின் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். இதுலேருந்து வந்த காசை எடுத்து Bajaj insurance, Bajaj life insurance, Bajaj Finserv, Bajaj finance விதவிதமாக டெவலப் பண்ணிட்டான். இன்றைக்கி அது ரெண்டையும் தனி கம்பெனி ஆகிட்டான். இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கப்புறம் அவன் டெட்டே வாங்க மாட்டான். ஏன்னா அவன்கிட்டயே காசு இருக்குது, அவனே இன்சூரன்ஸ் கம்பெனி போடுற அளவுக்கு காசு வச்சுருக்கிறான். அவன் எதுக்கு வந்து கடன் வாங்குறான்? ஸோ ரொம்ப லோ காஸ்ட் ஆஃப் ஆப்ரேஷனு, ரொம்ப டெட் அவாய்டன்ஸு, இன்க்ளூசிவ் கல்ச்சர். பஜாஜில் ப்ராப்ளம் ஆச்சு, ஸ்டாஃபு ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. நல்லா ஒர்க்கருக்கு நல்லா காசு கொடுத்துருவான், ஒர்க்கரை ரொம்ப ஹாப்பியாக வச்சுருப்பாங்க. இதனால என்னென்னா அவன் ஆக்சுவலி ரெண்டு மார்க்கெட் டாமினேட் பண்ணிட்டு இருந்தான். ஆட்டோவும் டூ வீலரில் ஸ்கூட்டரும். பஜாஜ் சேத்தக் அப்படின்னு சேத்தக் அட்வர்டைஸ்மெண்ட் போய் பாருங்கள், ஹமாரா பஜாஜ்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், எடுத்து போட சொல்கிறேன். இது ரெண்டுத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் தான் மார்க்கெட்டே அவன் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தான். ஆனால் சடனாக இந்தியாவில் நைன்டி ஒனில் திறந்து விட்டதில் பஜாஜ் சேத்தக் செத்துருச்சு. எல்லாம் கியர்லெஸ் ஸ்கூட்டர் தான் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த ஆட்டோ டாமினேஷன் அவன்கிட்ட இருந்ததுனால கடனே வாங்காமல் நான் ஸ்கூ மோட்டார் சைக்கிள் தான் பண்ண போகிறேன்னா, அவன் முதல் மோட்டார் சைக்கிள் கவசாக்கி பஜாஜ் பெரிய ஃபெயிலியர், கேபி ஹண்ட்ரட்னு. Hero Honda successful, Yamaha R X ஹண்ட்ரட்னு ஒரு வண்டி சக்ஸஸ்ஃபுல், இது கம்ப்ளீட் ஃபெயிலியர். ஆனால் இவன் ஸ்கூட்டரை எடுத்துட்டு வெறும் பைக்கில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன்னு சொந்தமாக பைக்கு டெவலப் பண்ணி பல்சருங்கிற வண்டியை இறக்கி பெரிய ஹிட் ஆக்கிட்டான். மற்றவனா ஹண்ட்ரட் சிசி வண்டி பார்க்கும்போது இவன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் இறங்கி அந்த டாமினேட் பண்ணிட்டான். கையில் இந்த ஆட்டோலேருந்து வந்த காசை எடுத்து ஆஸ்ட்ரியாவில் கேடிகே பைக்ஸும் ஒரு கம்பெனியும் டியூக் பைக்ஸும் வாங்கிட்டான். இப்போ வந்து ஹை எண்ட், இப்போ ட்ரையம்ப் மோட்டர் சைக்கிளோட டைஅப் பண்ணி ஹை எண்ட் மோட்டார் சைக்கிளும் இறக்கிட்டான். அதில் இன்னும் அவன் என்ஃபீல்டை சேலஞ்ச் பண்ணலையே தவிர, பட் அவன் கிளியராக இருக்கான், அந்த ப்ரெசன்ஸ் இருக்குது. ரெண்டு மூணு பிராண்டு வச்சுருக்கிறான். இது எல்லாமே ஏன்னா ஒரு போரிங் இண்டஸ்ட்ரியில் எயிட்டி பர்சன்ட் மார்க்கெட் share வச்சுருக்காங்க. ஊபர் வந்தால் காலி ஆகிடும், ஓலா வந்தால் காலி ஆகிடும்னா கடைசியில் ஊபர் ஆட்டோ ஓலா ஆட்டோ தான் ஓடுது. இந்த கம்பெனியை நீங்கள் ரொம்ப சீப்பாக வாங்கியிருக்க முடியும். இன்ஃபேக்ட் நான் பல தடவை என்ன நீங்கள் மணி பேச்சில் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நான் திரும்பி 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 உங்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பேன்னா, ஐயா சாமி இந்த மாதிரி கம்பெனியை நீங்கள் என்ன பண்ணணும், லபக்குன்னு வாங்கி போட்டுக்கணும்னு. ஏன்னா நாளைக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரையும் வந்தால் டாமினேட் பண்ண போகிறான். இந்த ஓலாலாம் பருப்பு வேகாதுன்னு உங்கள்கிட்ட ரொம்ப பல தடவை சொல்லிட்டேன் நான். ஓலா ஒன்றும் ப்ராப்ளம். இவன் பாருங்க இப்போ ஸ்கூட்டரில் இறங்கிட்டான். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பண்ணி வந்து இறங்கிடுச்சு. ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பண்ணிட்டான். யாரை டாமினேட் பண்ணுறான்? ஹீரோ ஏத்தரை வாங்கிடுவான், டிவிஎஸ் அவன் வண்டி வச்சுருக்கிறான், இவன் அவன் வண்டி வச்சுருக்கான், டாப் த்ரீ திரும்பி வந்துடுவான். ஏன்னா இந்த ஆட்டோவில் வர காசை எடுத்தவன் இதில் போட்டுனே இருக்கிறான். இந்த கேரக்டரிஸ்டிக் எல்லாமே இருக்குது அவன்கிட்ட. நீஷ் மார்க்கெட்டை கரெக்டாக பிடிக்கிறான். இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசின்னு ஒரு கேட்டகரியே க்ரியேட் பண்ணிட்டான். ஹை எண்ட் பைக்ஸு வெளிநாட்டில் போய் வாங்கிட்டான். ஸோ டெக்னாலஜி உள்ளே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போ ட்ரையம்போட சேர்ந்து பைக்கும் பண்ணிட்டான். மெதுவாக என்ஃபீல்டு மார்க்கெட்டை காலி பண்ணுறான். Auto electric auto electric scooter கொண்டு வந்துட்டான். ஆட்டோ இன்னும் சக்கிங் எல்லாம் போய் காரில் மாட்டில் பாருங்க. நார்மலாக எல்லோரும் இருந்தாங்கன்னா கார் பண்ணுறேன்னு போய் காரில் போட்டு கடனை வாங்கி மாட்டியிருப்பான். அதுதான் இவனோட பியூட்டி. இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதை வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி கம்ப்ளீட் கண்ட்ரோல் ஆஃப் the மார்க்கெட்டே உங்கள் கையில் இருந்திருக்கும். இதை தான் நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். அதனால் பாலைவனத்தில் ரோஜாக்கள் கிடைக்கும். சினிமா மட்டும் பாலைவனத்தின் ரோஜான்னு இல்லை, இதுலேயும் மார்க்கெட்லேயும் பாலைவனத்தில் ரோஜாக்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதை பார்த்து பிடிச்சிக்கிறது உங்களோட சாமர்த்தியம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.